அபரீத வளர்ச்சி வேணும், இல்லை வேகமாக வளரணும்னா தொழில் பண்ணு. என்னோட மோட்டிவேட்ரு, என்னோட மென்டர் எல்லாமே எங்கள் அப்பா ராம் என்ட்ரி. இன்னது பண்ணணும் இப்படி பண்ணணும்லாம் சொல்ல, டே நீ என்ன வேணால் பண்ணு, ஆனால் தொழில் பண்ணு, அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வேலைக்கு போனால் அடிமை உத்தியோகம், ஒரு ஸ்ட்ரக்சர்டு growth தான் கிடைக்கும். உன் திறமைக்கேற்ற வளர்ச்சி வேணும், இல்லை அபரீத வளர்ச்சி வேணும், இல்லை வேகமாக வளரணும்னா தொழில் பண்ணு. வேலைக்கு போனால் டயத்துக்கு சம்பளம் வரும், ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இருக்காது. உன்னால உன் குடும்பத்துக்கு மட்டும் பிரயோஜனம் இருக்கும். உன்னால அந்த குடும்பத்துக்கோ ஊருக்கோ நாட்டுக்கோ நல்லது நடக்கணும்னா நீ தொழில் பண்ணு. நான் பேங்க்கில் வேலை பார்த்தேன், நிறைய பேருக்கு லோன் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் யூனிட் போட்டேன், ரெண்டாவது யூனிட் போட்டேன், எக்ஸ்பான்ஷன் போனேன், மூணாவது யூனிட் போட்டேன். அப்போ அபரீத வளர்ச்சி வேணும்னால் உனக்கு திறமை இருக்குன்னு நம்பினால் தொழில் பண்ணு. இதை தான் சின்ன வயசுலேருந்தே சொல்லி நான் வளர்ந்தது. ஒன்றுமே தெரியலையா, 4 மாடு வாங்கி மேய், 4 மாடு 8 மாடாகும், 8 மாடு 16 மாடாகும், ஆனால் தொழில் பண்ணு. இது நான் எங்கள் அப்பாட்ட சின்ன வயசுலேருந்தே கேட்டது. அதனால எனக்கு தொழில் பண்ண ஆசை எனக்கு வந்துருச்சு. இந்த தொழில் அந்த தொழிலாம் கிடையாது, தொழில் பண்ணு. 1982ல் 10th முடித்தேன். எதை படிச்சுட்டு எந்த தொழில் பண்ணாலும் நம்ம என்ன பொருள் பண்ணுறோமோ அதுக்கு தான் காஸ்ட்டே ஒழிய என்ன படிச்சுட்டு பண்ணுறோமோ குவாலிஃபிகேஷனுக்கெல்லாம் வந்து ப்ராடக்டில் காஸ்ட் வைக்க முடியாது. அப்போ எதை படித்தா சீக்கிரம் தொழிலுக்கு வரலான்றக்க நான் டிப்ளமோ செலக்ட் பண்ணேன். அன்றைக்கி இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது, இவ்வளோ பாலிடெக்னிக் கிடையாது. மொத்தம் தமிழ்நாட்டிலே 16 இன்ஜினியரிங் காலேஜ் 1982ல்.
இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ டக்குன்னு RichnessCreator பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.